கனவே உன்னை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லதே நடக்கணும். லட்சுமி அம்மா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
என்னம்மா கையில் சாமி கும்பிட்டாச்சா? லஞ்சு டிஃபனு எல்லாமே ரெடி பண்ணிட்டேம்மா. இன்னும் இந்த பிள்ளைங்க எதுவும் இன்னும் கிளம்பாமல் இருக்காங்க. அவங்கள கிளம்ப சொல்லிட்டு வரேன் நான். நீ வாம்மா, நீ வந்து சாப்பிடு. அப்புறம் அவங்க வந்து சாப்பிட்டுக்குருவாங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது.
சரிங்கம்மா, சாப்பிட்றேன், நீங்கள் போய் எடுத்து வைங்க.
கயல், அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம் சொல்லுங்கம்மா.
கயல், நான் எதை பற்றி பேச போகிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்கிறேன், கொஞ்சம் கேளுமா, காது கொடுத்து.
அம்மா, நீங்கள் எதை பற்றி பேச போகிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்மா. ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். நீங்கள் போங்கம்மா, சாப்பாடு எடுத்து வைங்க, நான் வரேன்.
சரிம்மா கயல், இப்போ நீ சொல்கிற அதனால நான் கேட்குறேன். உன் சூழ்நிலையும் சரியில்லை, மனசும் சரியில்லை, எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் சரின்ட்டு போகிறேன். ஆனால் நான் ஒரு நாள் பேசுவேன், அப்போ நீ நீ கேட்டு தான் ஆகணும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்ட்டு. சரிம்மா, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீ வா.
ஆத்தாடி, என்ன அழகா இருக்கேன் நான். என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே. ஐயோ, நான் என்ன பண்ணுறது? பாத்தியா கொழுப்ப, இந்த வெள்ளை குரங்குக்கு கண்ணு வைக்கிறாங்க, கண்ணு இந்த வெள்ளை குரங்கை பார்த்து. ஆத்தாடி, நம்ம என்ன அழகா இருக்கேன் நான். என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே. ஒருவேளை நமக்கு நம்ம ரொம்ப அழகா இருக்கனால தான் நமக்கு அழகின்னு பேர் வச்சிருக்காங்க போல. ஐயோ, அப்புறம் நமக்கான ராஜகுமாரன் எங்க இருப்பா? நம்மளே இவ்வளோ அழகா இருக்கும், நமக்கான ராஜகுமாரன் எவ்வளோ அழகா இருப்பான். ஐயோ, ஆஹா, இதுக்கு மேல தாங்காது. இவ அலப்பற தாங்கவே முடியல, நாளுக்கு நாள் அதிகமாக்கிட்டு போகுது. அடியை வெள்ளை குரங்கு, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? ரொம்ப உலக அழகி ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்க. அப்ப வந்து கண்ணாடி நின்று மினுக்கிக்கிட்டு இருக்க. இங்கிட்ட வந்துரு, நான் கிளம்ப வேணாமா? எவ்வளோ நேரம் நின்று இப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பேன்? மீனாக்கா, என்ன பார்த்து என்ன வெள்ளை குரங்கு சொல்றீங்க? நான் பார்க்க குரங்கு மாதிரியா இருக்கேன்? என்னை பார்த்தா குரங்கு சொல்றீங்க? ஆ பார்த்து பார்த்துமா, ஒரு பக்கமா கோணிக்கிற போது. ம் எவ்வளோ நேரம்டி? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்பதிலிருந்து நான் அழகா இருக்கேன், அப்படி இருக்கேன், மினிக்கிட்டே நிற்கிறேன். நான் கிளம்ப வேண்டாமா? ஆ, வெள்ளை குரங்கு. மீனாக்கா, என்னை பார்த்து வெள்ளை குரங்கு சொல்லாதீங்கக்கா. ஆ ஆ காது எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே இருக்க? ஏதோ வாய்க்குள்ள ஸ்பீக்கரை போட்ட மாதிரி சும்மா கத்திக்கிட்டே இருக்காதடி. போடி வெள்ளை குரங்கு.
மீனாக்கா, நம்மளை பார்த்து குரங்கு சொல்றாங்க. நம்ம என்ன குரங்கு மாதிரியா இருக்கோம்? இங்க ஒரு தடவை கண்ணாடியில பார்ப்போம்.
அடியே.
என்னம்மா சொல்லுங்க.
அடியே, ஏன்டி சும்மா சும்மா காலையில் சண்டை போட்டே இருக்கீங்க? ஆ, உங்கள் கூட தானடி அவளும் இருக்கா கையில். அவள் எப்படி கிளம்பி ரெடியாக இருக்கா? சாமி கும்பிட்டா வேலையை முடிச்சிட்டா. ஆ, இன்னமும் ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடித்து மல்லு கட்டிட்டு இருக்கீங்க. கத்திக்கிட்டு மேலே வரைக்கும் சவுண்டு கேட்குது. நீங்கள் பிள்ளைகளை ஆடிட்டீங்களா?
அம்மா என்னங்கம்மா என்னைய திட்டிகிட்டே இருக்கீங்க? அக்கா தாம்மா என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்காங்க. நான் சும்மா தாம்மா இருக்கேன். என்னையவே திட்டிக்கிட்டு இருக்கீங்க.
இங்கே பாரு, எகுத்து பேசுனா பொருளை தட்டி கையில் கொடுத்துருவேன். பொடி போய் கிளம்பி பொடி ஃபஸ்ட்டு.
அம்மா என்னையவே திட்டிக்கிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும்.
மீனா கிளம்பிட்டியா இல்லையா? இன்னும் எவ்வளோ நேரம்? ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டா இருக்கீங்க. எங்கே இருக்கீங்க நீ?
ஆ அம்மா, நான் இங்கே இருக்கேன் டைனிங் டேபிள்ல.
ஆடி சீக்கிரம் சாப்பிட்றதுக்கு. அம்மா கையில் வாமா சாப்பிட்லாம். இவங்களும் ரெடி ஆயிட்டாங்க.
ஆ வந்துட்டேம்மா.